Hi all, வணக்கம் and welcome back to my channel. இந்த வீடியோவில் நான் வந்து மாதந்தோறும் வரும் சஷ்டியில் எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சஷ்டி விரதம்னா என்ன, சஷ்டி எப்போ வரும், நம்ம எதுக்காக இந்த சஷ்டியில் விரதம் இருக்கணும் அண்ட் எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மகாகந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரதம் வந்து ஐப்பசி மாதத்தில் வரும். குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மகாகந்த சஷ்டி விரதம் அப்போது விரதம் இருந்து வேண்டிப்பாங்க. அதை தொடர்ந்து வர எல்லா சஷ்டிலையும் நமக்கு மாதந்தோறும் சஷ்டி வரும். அந்த சஷ்டிலலாம் அவங்க வந்து விரதம் இருப்பாங்க. இது எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம உபவாசம் இருப்பாங்க. உடல் உடல்நிலை நல்லா இருக்குது அப்படின்றவங்க அப்படி இருப்பாங்க. இல்லை அவங்களுக்கு உடல் சரியில்லை, நமக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னும் போது நம்ம ஃபுட்டெல்லாம் எடுத்துட்டு, அதாவது லைட் ஃபுட்டாக எடுத்துப்பாங்க. எடுத்துகிட்டு அவங்க வந்து அந்த விரதம் இருந்துட்டு ஈவினிங் தான் வந்து நெய்வேத்தியம் வச்சு பூஜை செய்து முடித்ததுக்கப்புறமா அந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டு பூஜையை முடிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி தான் அவங்க வந்து விரதம் இருப்பாங்க. அதே மாதிரி மாதந்தோறும் வர சஷ்டியில் அந்த மாதிரி விரதம் இருப்பாங்க. குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி சஷ்டி விரதம் இருப்பாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் நமக்கு தொழில் வளர்ச்சி அடையணும், அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குது, நமக்கு வேலை கிடைக்கணும், இல்லை நம்ம படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும், அந்த மாதிரி எல்லா விதமான வேண்டுதலுக்கும் நம்ம வந்து இந்த மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டியில் வந்து நம்ம விரதம் இருக்கலாம். இந்த சஷ்டி எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்தில் நமக்கு ரெண்டு வாட்டி வரும். ஒன்று வளர்ப்பிறை சஷ்டினும் இன்னொன்று ஒன்று தேய்பிறை சஷ்டினும் வரும். வளர்ப்பிறை சஷ்டி வந்து அமாவாசைக்கு அப்புறம் வரும். தேய்பிறை சஷ்டிங்கிறது பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய சஷ்டி தான். இந்த ரெண்டு சஷ்டிலையுமே நம்ம வந்து விரதத்தை இருக்கலாம். நம்ம ஒரு விஷயம் வந்து வளரணும், நாங்கள் ஒரு நல்ல விஷயத்த வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், அது வந்து நல்லபடியாக வளரணும், இதில் வந்து நாங்கள் மேலே போ மேலே மேலே போயிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறத வந்து வளர்பிறை சஷ்டிலேருந்து நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். நமக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டம் வந்து நமக்கு போகணும், ஒரு கடன் தொல்லை இருக்குது, இது வந்து எனக்கு போகணும், இல்லை ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறத வந்து தேய்பிறை சஷ்டிலேருந்து நம்ம இதை ஆரம்பிக்கலாம். நமக்கு வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறது, நல்லதாக போய் முடியணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது எல்லாமே வந்து வளர்பிறையிலையும், நம்மளுடைய கஷ்டங்கள் போகணும், நம்மளுடைய பிரச்சனை தீரணும், நமக்கு எது போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதை வந்து தேய்பிறை சஷ்டிலையும் நம்ம வந்து செய்யணும். இப்போது இந்த மாதிரி ரெண்டு வாட்டி மாதத்துக்கு வரும். அந்த ரெண்டு வாட்டியும் நம்ம வந்து இதை பண்ணலாம். இப்போ இந்த விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சதும் எப்போதும் போல் விரத நாளில் நம்ம என்ன பண்ணுவோம், தலையெல்லாம் குளிச்சுட்டு பூஜை சாமான் எல்லாம் ரெடி பண்ணி முன்னாடி நாளே வச்சுருவோம் இல்லையா? அதே மாதிரி எப்பவும் போல் முன்னாடி நாளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அடுத்த நாள் நம்ம காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமிக்கு பூவெல்லாம் மாற்றிட்டு நம்ம வழிபாடு செய்தலாம். காலையிலேயே நமக்கு நேரம் இருக்குது அப்படின்னா நம்மக்கிட்ட முருகருடைய திருவுருவ சிலை இருந்துச்சு அப்படின்னா நம்ம அபிஷேகம் எல்லாம் பண்ணி ஆராதனை எல்லாம் காட்டலாம். நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா படத்துக்கு வந்து நம்ம போட்டு பூவெல்லாம் அலங்காரம் பண்ணிட்டு நம்ம வந்து நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டுறலாம். நமக்கு காலையில் நேரம் சுத்தமாக இல்லை, நமக்கு வேலை வந்து கொஞ்சம் ஹெக்டிக்காக போகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈவினிங் வந்து நம்ம பொறுமையாக இதை பண்ணலாம். நம்ம ரொம்ப நிறையெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தண்ணி, பால், தயிர் இது மூணு இருந்தாலே போதும். இது மூணால் நம்ம அபிஷேகம் பண்ணுறவங்க பண்ணலாம். இல்லை என்கிட்ட சிலை இல்லை, வெறும் படம் தான் இருக்குது அப்படின்னா நம்ம அதே மாதிரி பொட்டெல்லாம் வச்சுட்டு நல்ல பூவால் அலங்காரம் பண்ணிடலாம். செவ்வாரில் செவ்வாரளி பூ கிடைச்சதுன்னா ரொம்ப விசேஷம். நமக்கு அது கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, நம்மக்கிட்ட என்ன பூ கிடைக்குதோ நம்ம அதை வச்சே வழிபாடு செய்துக்கலாம். அதே மாதிரி உடல்நிலையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, என்னால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உபவாசமாக இருக்க முடியும் அப்படின்றவங்க மட்டும் இந்த உபவாசமாக இருந்து விரதத்தை செய்யலாம். இல்லை எனக்கு என்னால் அப்படி இருக்க முடியாது, எனக்கு உடல்நிலை வந்து சரியில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி இருக்காதீங்க. நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க இல்லை ஃபீடிங் மாம்ஸ்லாம் வந்து விரதம் இருக்கக்கூடாது. அவங்கெல்லாம் வந்து உணவை எடுத்துக்கணும். ஏன்னா இன்னொரு ஒரு ஜீவன் வந்து இதனால் கஷ்டப்படும். அதனால் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது நமக்கு இன்னும் பாவத்தை தான் சேர்க்கும். அதனால் அப்படி இருக்காதீங்க. நீங்கள் கண்டிப்பாக உணவை எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் வந்து சாமி கும்பிடணும். நீங்கள் வெறும் வயிறோடு பூஜை செய்யவே கூடாது. அதுக்கப்புறமா நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கணும் இல்லையா? நம்ம ஒரு வெத்தலை பாக்கு ரெண்டு வாழைப்பழம் வச்சு அது வச்சு நம்ம விளக்கேற்றுனாலே போதும் தான். அப்படி இல்லை நம்ம ஒரு கிளாஸ் பாலில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கலந்து வச்சு கூட நம்ம சாமி கும்பிடலாம். இல்லை நம்மளால் முடியுது, இன்னும் நமக்கு கொஞ்சம் பண்ண முடியும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சர்க்கரை பொங்கல் இல்லை பாயாசம் அந்த மாதிரி எதனா வச்சு கூட நம்ம செய்யலாம். இன்னும் நல்லாவே செய்ய முடியும் அப்படின்னா நம்ம இலை போட்டு சாப்பாடு எல்லாம் செஞ்சு நல்ல விருந்தாகவே வச்சு கூட பண்ணலாம். நம்ம வசதி எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கண்டி நம்ம பண்ணலாம். எளிமையாக நம்ம முருகரை வழிபட்டாலும் உள்ளன்போடு மனம் உருகி நம்ம அவரை சரணடையும் போது அவருடைய அன்பை நிச்சயமாக நம்மளால் பெற முடியும். இந்த மாதிரி மாதந்தோறும் வர சஷ்டியில் நம்ம விரதம் இருந்து பூஜை செய்தோம் அப்படின்னா நம்ம நினச்சது நிச்சயமாக நடக்கும். எனக்கு நடந்திருக்கு. நீங்களும் வந்து பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.